ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பெண்கள் வந்து சேமிக்கவே முடியல, ஹஸ்பண்ட் வந்து பணம் கொடுக்கறதில்ல, குறைஞ்ச வருமானம் தான் வருது, அதிலிருந்து சேமிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்காக வீட்டிலேருந்து என்னென்ன கைத்தொழில்லாம் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெண்கள் வந்து வீட்டிலேருந்தே கண்டிப்பாக வந்து வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு சின்ன சின்ன தொழில்கள் தான். கிட்டத்தட்ட ஒரு 22 தொழில்கள் வந்து என்னென்ன தொழில்கள்லாம் வீட்டிலிருந்தே வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னென்ன தொழில்கள் கைத்தொழில்கள்லாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம இதில் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இந்த தொழில்கள் மூலமாக குறைஞ்சபட்சமாக ஒரு நாளைக்கு கண்டிப்பாக உங்களால் ஒரு 100லேருந்து 500 ரூபாய் வந்து சம்பாதிக்க முடியும். முதல்ல வந்து உங்களால் முடியும் அப்படின்னு உங்கள் மேலே நீங்கள் வந்து நம்பிக்கை வைங்க. ஏன்னா நம்பிக்கை தான் வந்து நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து ஒரு பெரிய அடித்தளம் அப்படின்னே சொல்லலாம். நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதில் சாதிக்க முடியாது. உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரணும். அப்போ தான் வந்து அடுத்தடுத்து உங்களால் வந்து அந்த எந்த தொழில் பண்ணாலுமே அடுத்த லெவலுக்கு போக முடியும். கண்டிப்பாக நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் அந்த உழைப்பிற்கேற்ப ஊதியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் அடுத்த விஷயமா என்ன அப்படின்னா, நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா எந்த ஒரு கமிட்மெண்ட்டுமே இல்லை அப்படின்னா ஒரு வாரம் பண்ணுவோம், ஒரு மாதம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் பண்ணாமல் விட்டுடுவோம். அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, உங்களை நீங்களே வந்து ஒரு கமிட்மெண்ட் ஆக்கிக்கோங்க. என்ன அப்படின்னா, ஒரு மாதம் மாதம் வந்து ஒரு 500 ரூபாய் வந்து ஆர்டி போடுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து ஒரு 500 ரூபாய் வந்து கோல்டு சிட்டு வந்து போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு மகளிர் குழுவில் வந்து சேர்ந்து அதிலிருந்து பெரிய ஒரு முதலீடு மாதிரி வாங்கிட்டு அதை வந்து முதலீடு மாதிரி செஞ்சு நீங்கள் ஒரு தொழில் தொடங்குங்க. அந்த மாதிரிலாம் பண்ணும்போது ஏல சீட்டு, குலுக்கல் சீட்டெல்லாம் வந்து நம்ம ஜாயின் பண்ணும்போது மாதம் மாதம் கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, கண்டிப்பாக அதுக்காக நம்ம வந்து உழைக்கணும் அப்படின்னு ஒரு அந்த சோம்பேறித்தனம் இல்லாமல் கண்டிப்பாக நம்ம வந்து அந்த தொழிலை வந்து கண்டினியூஸாக பண்ணுவோம். அந்த கமிட்மெண்ட்டை வந்து வச்சுக்கோங்க. அடுத்த விஷயமா வந்து எப்போதுமே வந்து உங்களுக்கு என்ன நல்லா தெரியுமோ, நான் இந்த சொல்கிற தொழில்களில் உங்களுக்கு என்ன விஷயம் நல்லா தெரியும், எனக்கு கான்ஃபிடெண்ட்டாக இதை பண்ணுனா வந்து கண்டிப்பாக என்னால் சம்பாதிக்க முடியும், சாதிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த தொழிலை கண்டிப்பாக பண்ணுங்கள். அந்த தொழில் உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகும் உங்களை. எப்போதுமே வந்து முடியும் என்ற மந்திரம் தான் நம்மளோட பெரிய நம்பிக்கை. முடியும் முடியும் அப்படின்னு நம்புங்க உங்களாலையும். ஒவ்வொரு நொடியும் வந்து நமக்கானது, அதை வேஸ்ட் பண்ணாமல் என்ன பண்ணலாம், எப்படி சம்பாதிக்கலாம், நம்மளோட குடும்பத்தோட வாழ்க்கை தரத்தை எப்படி வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகலாம் அப்படின்னு யோசிங்க. எப்போதுமே சின்ன சின்னதாக நம்ம செய்கிற முயற்சி தான் வந்து ஒரு பெரிய வெற்றிக்கு அடித்தளம். பெருசாக சாதிச்சவங்க எல்லாருமே சின்ன சின்னதாக வந்து ஸ்டார்ட் பண்ணவங்க தான்.
அடுத்ததாக உங்களோட தொழில் நீங்கள் என்ன ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதில் ஒரு பெரிய லெவலை ரீச் பண்ணியிருந்தால் எப்படி இருப்பீங்க அப்படிங்கிறத கனவு காணுங்க. அந்த கனவே வந்து நம்மளை வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும் போகணும் அப்படின்னு நிறைய வந்து நம்ம அதுக்காக உழைப்போம். நம்ம இன்னும் பெரிய லெவலில் ரீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது யோசிக்க ஆரம்பிப்போம். இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து பண்ணுங்க. இப்போ என்னென்ன தொழில்கள்லாம் வீட்டில இருந்தே பண்ணலாம் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருக்கேன். இந்த 22 தொழில்களில் கைத்தொழில்களில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து நீங்கள் எனக்கு இது கண்டிப்பாக தெரியும், என்னால் பண்ணுனா சாதிக்க முடியும் அப்படின்னு இருக்கும். இந்த தொழில்களில் நிறைய தொழில்கள் வந்து நம்மளாலே வந்து வீட்டிலேருந்து பண்ண முடியும். ஒரு சில தொழில்களுக்கெல்லாம் வந்து சின்ன சின்னதாக வந்து பயிற்சி எடுக்கிறது மாதிரி இருக்கும். இப்போ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாவட்டங்கள்லையுமே இருக்குது. கலெக்டர் ஆஃபீஸில் கேட்டாலே சொல்லுவாங்க உங்கள் மாவட்டங்களில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை கலெக்டர் ஆஃபீஸ்லாம் தூரமாக இருக்குது, அங்கெல்லாம் போய் கேட்க முடியாது அப்படின்னா இ சேவை மையம் பக்கத்தில் இருந்துச்சுன்னா அங்கே வந்து கேளுங்க, இந்த மாவட்டத்தில் வந்து சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே வந்து நிறைய பயிற்சி வந்து கவர்மெண்ட்டே வந்து ஃப்ரீயாக சொல்லி தராங்க. நீங்கள் அங்கே போய் கூட வந்து எந்த எந்த இடங்கள்லாம் சொல்லி தராங்கன்னு கேட்டிங்கன்னாலே சொல்லுவாங்க. அங்கே உங்களுக்கு என்ன கோர்ஸ் எல்லாம் வந்து உங்களால் படிக்க முடியும், உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், எவ்வளோ நாளில் வந்து இதை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணி நீங்கள் ஃப்ரீயாகவும் கற்றுக்கலாம். ஏன்னா இது வந்து கவர்மெண்ட்டே கொடுக்குற பயிற்சி தான். அதே போல் நிறைய பேங்க்கெல்லாம் வந்து இணைந்து நடத்துவாங்க. சுய தொழில் பெண்களுக்காக வந்து சுய வேலைவாய்ப்பு தொழில் நிறைய வந்து பயிற்சியெல்லாம் கொடுப்பாங்க. கமெண்ட்ஸில் தெரிகிறவங்க இதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிகிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வியூவர்ஸ் நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கட்டும். இப்போ என்னென்ன தொழில்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போது முதல் தொழிலாக என்னன்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னா தையல் தொழிலை தான் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு முழுசாக தையல் தெரியலைன்னாலும் மிஷின் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் தைக்க தெரிஞ்சிருந்தா உங்களால் வந்து கையெல்லாம் சுடிதாருக்கு வந்து கை ஸ்டிச் பண்ணலாம், சாரிக்கு வந்து ஓரம் வந்து அடிக்கலாம், ஃபால்ஸ் தைக்கலாம், சின்ன சின்னதாக வந்து கைலி வந்து அடிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒர்க் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பண்ணால் கூட ஒரு நாளைக்கு 200 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் உங்களால் வந்து சம்பாதிக்க முடியும். எப்போதுமே வந்து ஒரு பெரிய தொழில் தொடங்கணும் அப்படின்னா அதை சின்னதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம், சுடிதார் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்க.
மிஷின் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவதாக வந்து சத்து மாவு தயாரித்தல். குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இப்போது நிறைய ரெடிமேட் சத்து மாவு கிடைக்குது. அதை வந்து நம்ம ஹோம்மேடாக வந்து ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுறது தான். இதுவுமே வந்து நீங்கள் வீட்டிலேருந்தே வந்து பண்ணலாம். மூணாவதாக வந்து மசாலா பொடி, சாம்பார் பொடி, ரசப்பொடி, பிரியாணி மசாலா, இந்த மாதிரி நிறைய மசாலா ஐட்டம்ஸ் வந்து ரெடி பண்ணுறது. இதுவுமே வந்து நம்ம வீட்டிலேருந்து ரெடி பண்ணி பேக்கெட் போட்டு வந்து சேல் பண்ணலாம். நாலாவதாக வந்து ஊறுகாய் செஞ்சு விற்பனை செய்கிறது. இதுவுமே வந்து நம்மளால் வீட்டிலேருந்து செஞ்சு கொடுக்க முடியும். பெரிய லெவலாக வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் பயிற்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே நம்மளால் சாதிக்க முடியும். அஞ்சாவதாக பார்த்தீங்க அப்படின்னா பேக்கெட் போட்டு விற்பனை செய்தல். இது என்ன அப்படின்னா நம்மளுக்கு கடைகள்லாம் வந்து 5 ரூபாய்க்கு வந்து மளிகை பொருள்லாம் கிடைக்கிது இல்லையா? ஜீரகம், சோம்பு, கடுகு, அதுக்கப்புறமா வந்து முந்திரி, திராட்சை, அப்பளம் பாக்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா, கடலை, இதெல்லாம் கிடைக்கிது இல்லையா? இதெல்லாம் வந்து ஹோல்சேலாக நம்ம வாங்கிட்டு வந்து பேக்கெட் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து 20 கிராம் 30 கிராம் அப்படின்னு சொல்லிட்டு கிராம் கணக்கில் பேக்கெட் போட்டு அதை வந்து கடைங்களுக்கு கொடுக்குறது. இதுலேயுமே வந்து நம்மளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு 10 கடை பிடிச்சி வச்சிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேக்கெட் போட்டு கொடுக்கறது மூலமாகவும் நம்மளால் வந்து சம்பாதிக்க முடியும். இதுவுமே வந்து நம்ம வீட்டிலேருந்து நம்மளால் பண்ண முடியும். ஆறாவதாக வந்து டியூஷன் எடுக்கிறது. டியூஷன் வந்து இப்போது 1லேருந்து 5வது வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு டியூஷன் எடுக்கிறது, இல்லைன்னா 6வதுலேருந்து 8th வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு டியூஷன் எடுக்கிறது, இந்த மாதிரி கிளாஸ் வைஸாக பிரித்து வந்து டியூஷன் எடுக்கிறதும் வந்து நம்ம வீட்டிலேருந்து செய்யலாம். என்னால் டியூஷன் ஒரு 4 குழந்தைங்களை வச்சு எடுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஏழாவதாக வந்து கேக் செய்கிறது. கேக் பேக்கிங் வந்து இப்போ நல்லாவே வந்து போயிட்டுருக்கு. ஹோம்மேட் பேக்கிங் வந்து நல்லா போயிட்டுருக்கு. நீங்கள் இது வந்து நிறைய யூடியூப் பார்த்தும் கற்றுக்கலாம், இல்லை யாருக்கிட்டையாவது பர்டிகுலராக கற்றுக்கணும் அப்படின்னாலும் கற்றுக்கலாம். இல்லை அந்த அளவுக்கெல்லாம் என்னால் முடியாது கற்றுக்கிறதுக்கு அப்படின்னா நிறைய யூடியூப்பில் வீடியோஸ் வருது. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து ஒரு 1/2 கிலோ பேட்டர் நீங்கள் ரெடி பண்ணணுன்னா அதே மெஷர்மெண்ட்டில் அப்படியே கம்மி பண்ணிக்கோங்க. பாதியாக கம்மி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ட்ரை பண்ணுங்கள். குக்கர்லேயே வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கே வந்து ஒரு நல்ல கான்ஃபிடென்ட் வரும் இல்லையா, நல்லா செஞ்சதுக்கு அப்புறமா. அதுக்கப்புறமா நீங்கள் ஓடிஜி வாங்கிக்கோங்க. ஸ்டார்டிங்கில் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணும்போது எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். தொழில் தொடங்கணும் அப்படின்னா எல்லாம் வாங்கி தான் தொடங்கணும்னு கிடையாது. எட்டாவதாக வந்து ஆரி ஒர்க் பண்ணுறது. இப்போ நிறைய ப்ளவுஸுக்கெல்லாம் வந்து டிசைனர் ப்ளவுஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து ஆரி ஒர்க் இதுவுமே வந்து நிறைய யூடியூப் வீடியோஸ் இருக்குது. நீங்கள் அது மூலமாகவும் கற்றுக்கலாம். எல்லாமே நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டு தான். இந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் தொழில் தொடங்கணும் அப்படின்னா கொஞ்சம் நம்ம கற்றுக்கிட்டாதான் வந்து தொழில் தொடங்க முடியும்.
இந்த மேலே சொல்லியிருக்கிறதுலாம் வந்து நம்ம ஓரளவுக்கு நம்மளுக்கே வந்து தெரியும் ஒரு சில விஷயங்கள்லாம். அந்த மாதிரி தொழில்கள்லாம் வந்து உங்களாலேயே வந்து பயிற்சி இல்லாமலே வந்து பாக்கெட் போடுறதெல்லாம் வந்து இன்னொருத்தவங்க சொல்லி கொடுக்கணும்னு இல்லை, நம்மளாவே வந்து போடுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நம்மளாவே பண்ணலாம். ஒரு சிலதுக்கு நீங்கள் பயிற்சி எடுத்து தான் ஆகணும். ஆனால் அந்த மாதிரி எந்த தொழில் செஞ்சாலுமே வந்து அது இருந்தால் தான் பண்ணுவேன், இது இருந்தால் தான் பண்ணுவேன்னு ஸ்டார்ட் பண்ணாதீங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒன்பதாவதாக வந்து டிராயிங் கிளாஸு, ஹிந்தி கிளாஸ் எல்லாம் வந்து எடுக்கிறது. உங்களுக்கு நல்லா வந்து டிராயிங் வரைய தெரியும் அப்படின்னா டிராயிங் கிளாஸ் எடுக்கலாம், ஆன்லைனில் எடுக்கலாம், ஆஃப்லைனில் எடுக்கலாம். அதே மாதிரி ஹிந்தியுமே வந்து நிறைய இப்போ ஆன்லைன் கிளாஸு, ஆஃப்லைன் கிளாஸஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுது அப்படின்னா இந்த பர்டிகுலர் இதை வந்து நீங்கள் வந்து ஒரு கிளாஸாக வந்து போடலாம். சண்டே கிளாஸாக போடலாம், 1 வீக் கிளாஸ் மாதிரி போடலாம். இந்த மாதிரிலாம் வந்து வீட்டில் இருந்தே நம்மளால் பண்ண முடியும். உங்களுக்கு வந்து ஆஃப்லைன் கிளாஸ் வேண்டாம் அப்படின்னா ஆன்லைனில் மட்டும் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னாலும் நிறைய ஆன்லைன்லேயும் இப்போ வந்து கற்றுக்குறாங்க. பத்தாவதாக வந்து ஃபேஷன் ஜுவல்லரி வந்து மேக் பண்ணுறது. நிறைய silk thread, clay bangles, silk thread bangles, clay jewellery எல்லாம் இருக்குது இல்லையா? இதெல்லாம் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க பிஸ்னஸ் தான். இதுவுமே நீங்கள் வந்து செய்யலாம். அடுத்த தொழில் பார்த்தீங்க அப்படின்னா இட்லி தோசை மாவு வந்து ரெடி பண்ணுறது. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். எனக்கு தெரிஞ்ச அக்கா வந்து சின்னதாக ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு 3 கடையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். வீட்டில் இருந்தே வந்து இட்லி மாவு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பெரிய லெவலாக பண்ணிகிட்ருக்காங்க. இதுவுமே வந்து நம்ம ஒரு 2-3 கடை ஃபஸ்ட்டு இனிஷியலாக பிடிச்சிட்டு மாவு நம்ம நல்லா ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து சாரீ வந்து ட்ரேப் பண்ணி கொரியரில் போடுறது, இல்லை சாரீ ட்ரேப் பண்ணி கொடுக்குறது, சாரீ ட்ரேப் கிளாஸ் எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அடுத்தது hair dressing, hair do, hair style பண்ணுறதெல்லாம் வந்து இப்போ பியூட்டிஷியன் அப்படின்னா, மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படின்னா எல்லாமே அவங்க பண்ண மாட்டாங்க. சாரீ ட்ரேப்பிங்க்கு ஒரு சில பேர் வந்து தனியாக ஆள் வச்சுருப்பாங்க, ஹேர் ட்ரெஸ்ஸிங்க்கு தனியாக ஆள் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க கூட எல்லாம் டைஅப் பண்ணிக்கிட்டு நம்ம அது மூலமாகவும் ஏர்ன் பண்ணலாம். இல்லைன்னா எனக்கு வெளியிலலாம் போக முடியாதுன்னா நீங்கள் சாரீ ட்ரேப்பிங் மட்டும் வீட்டில் இருந்தே வந்து ட்ரேப் பண்ணி கொடுத்துருவேன், இல்லை வீட்டில் இருந்து ஆன்லைன் கிளாஸ் எடுப்பேன், ஆஃப்லைன் கிளாஸ் எடுப்பேன் அப்படின்னா கூட பண்ணலாம். இதுவுமே வந்து இப்போ கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்க பிஸ்னஸ் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவதாக வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ். இது வந்து நீங்கள் கிளாஸ் வீட்டிலேருந்து பண்ணணும் அப்படின்னா கிளாஸ் எடுக்கலாம், ஆன்லைன் கிளாஸு, ஆஃப்லைன் கிளாஸ் எடுக்கலாம் கற்றுக்கிட்டு. இல்லைன்னா சின்ன சின்னதாக ஃபங்க்ஷனுக்கு வந்து உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஃபங்க்ஷனுக்கு மட்டும் வந்து நீங்கள் வந்து பண்ணுவீங்க அப்படின்னா கூட பண்ணலாம். நான் வந்து அவுட் சைடெலாம் போக மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கிளாஸ் எடுக்கிறது வந்து பெஸ்ட்டு, பியூட்டிஷியனாக இருக்கிறவங்க. அடுத்தது ரீசெல்லிங். ரீசெல்லிங்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். புடவை, நைட்டி, அதுக்கப்புறம் பாவாடையெல்லாம் வந்து ஹோல்சேலாக நம்ம வந்து மேனுஃபேக்சர்லேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம வந்து ரீசேல் பண்ணுறது. இது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஒரு சில பேர் வந்து தயங்குவாங்க. இது வந்து ஏன்னா நம்ம முதலீடு போட்டு செய்கிறது மாதிரி இருக்கும். உங்களால் இந்த மாதிரி முதலீடு போட்டு செய்கிற முடியும் அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி பண்ணலாம். நிறைய பேர்கிட்ட வந்து காண்டாக்ட் பண்ணி என்னால் வந்து செல் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ரீசேல் பண்ணலாம். அடுத்ததாக மதிப்பு கூட்டல். மதிப்பு கூட்டல் அப்படின்னா என்ன அப்படின்னா, நார்மலாக இப்போ நம்மள்கிட்ட தேங்காய் எண்ணெய் இருக்குது அப்படின்னா அதை மதிப்பு கூட்டுறது அப்படின்னா ஹேர் ஆயில். அதில் வந்து நிறைய வந்து மூலிகைகள்லாம் போட்டு வந்து ஹேர் ஆயிலாக வந்து ரெடி பண்ணுறது, குளியல் பொடி வந்து ரெடி பண்ணுறது, இயற்கையாக வந்து சோப்பு தயாரிக்கிறது, இதெல்லாம் தான் வந்து மதிப்பு கூட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து இந்த ஹேர் ஆயிலை வந்து மதிப்பு கூட்டல்னு சொல்லுவாங்க. நார்மலாக இருக்கிற ஆயிலை வந்து மூலிகை பொருளெல்லாம் போட்டு மதிப்பு கூட்டுறது அப்படின்னு இந்த மாதிரி பிஸ்னஸ் கூட பண்ணலாம். அடுத்த பிஸ்னஸ் பார்த்திங்க அப்படின்னா காளான் வளர்ப்பு. இந்த காளான் வளர்ப்புக்கு நிறைய கவர்மெண்ட் ட்ரைனிங்லாம் தராங்க. இது பற்றின நிறைய டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கேட்டுட்டு சொல்கிறேன். தெரிஞ்சவங்களா இருந்தால் நீங்களே வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்மளோட வியூவர்ஸ் வந்து தெரிஞ்சுக்கட்டும். காளான் வளர்ப்புக்கு நிறைய சலுகைகளும் இருக்குது, ட்ரைனிங்கும் இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், நான் கேட்டுட்டு சொல்கிறேன். வந்து எண்ணெய் வகைகள் வந்து சேல்ஸ் பண்ணுறது. ஏன்னா கிராமங்களில் வந்து நிலக்கடலை எள்ளெல்லாம் வந்து ஈஸியாக கிடைக்கும். அதை வாங்கிட்டு நீங்கள் எண்ணெயாக வந்து சேல் பண்ணுறது. இதுவுமே இப்போ வந்து நிறைய செக்கு எண்ணெய் வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து ரொம்ப பிரபலமாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி பிஸ்னஸ் கூட நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பெரிய லெவலாக வந்து உங்கள் பிராண்டடாக வந்து உங்களோட பிராண்ட் நேம் வச்சு கூட நீங்கள் சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதே போல் நெய்யுமே வந்து நீங்கள் சேல் பண்ணலாம். 18வது பிஸ்னஸாக பார்த்தீங்க அப்படின்னா ஊதுபத்தி, இயற்கை சாம்பிராணி, பஞ்சகவிய விளக்கெல்லாம் வந்து சேல் பண்ணலாம். இதுக்கு வந்து ட்ரைனிங் இருக்கணும். இந்த ட்ரைனிங்குமே வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையங்கள்லையும் பேங்க்கெல்லாம் இணைந்து நடத்துகிறக்கூடிய வேலைவாய்ப்பு பயிற்சி மையங்கள்லாம் வந்து இந்த பயிற்சியெல்லாம் தராங்க. இதெல்லாம் வந்து எப்படி வந்து செஞ்சு நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறது அப்படின்னு ஃப்ரீயாகவே வந்து சொல்லித்தராங்க. இது பற்றி டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு தெரியல, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஃப்ரீயாக சொல்லித்தராங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பட் வந்து சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையங்களில் இதெல்லாம் வந்து பயிற்சியாக கொடுத்துட்ருக்காங்க. 19ஆ வந்து வீட்டில் இருந்தே வந்து சின்னதாக வந்து டிஃபன் செஞ்சு நம்ம வந்து கொடுக்குறது. நிறைய பேச்சுலர்ஸ்க்கெலாம் வந்து டிஃபன் வந்து நம்ம வீட்டில் ஹோம்மேடாக வந்து ரெடி பண்ணி கொடுக்குறது. 20வது பிஸ்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா முளைக்கட்டிய பயிறு, பட்டாணி எல்லாம் வந்து நம்மளுக்கு காய்கறி கடையில் இருக்கும் இல்லையா, அதை நம்ம வந்து முளைக்கட்டி வந்து பேக்கெட் போட்டு வந்து சேல்ஸ் பண்ணுறது தான். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன வீட்டில் இருந்து பண்ணக்கூடிய பிஸ்னஸ் தான். கண்டிப்பாக பண்ண முடியும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து இந்த சொல்லியிருக்க சின்ன சின்னதாக உள்ள தொழில்களை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்த பிஸ்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா கார்டனிங். கார்டனிங்க்கு வந்து உங்களுக்கு வந்து இடம் இருக்கணும். இடம் இருந்து அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதுலேயும் பெரிய லெவலில் வந்து சாதிக்க முடியும். இதுவுமே வந்து நம்ம வீட்டில் இருந்து செய்யக்கூடியது தான். கார்டனிங்க்கு இன்னும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலே போதும். இன்ட்ரெஸ்ட்டும் உங்ககிட்ட வந்து சின்னதாக இடம் இருக்கணும். அது இருந்தாலே வந்து நிறைய செடிங்களை வந்து குட்டி குட்டியாக வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு சேல் பண்ணலாம். விதைகள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். அடுத்த பிஸ்னஸ் பார்த்திங்க அப்படின்னா மூலிகை பொடி. இது வந்து நம்மளுக்கு கிராமங்கள்ல எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா தூதுவளை, முடக்கத்தான்லாம் கிடைக்கும் இல்லையா, அதை வந்து பொடி பண்ணி மூலிகையாக வந்து ரெடி பண்ணி பேக்கெட் போட்டு சேல் பண்ணுறது. இது வந்து நிறைய இப்போ நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிது. நீங்கள் வந்து அந்த மாதிரி கடைகளை வந்து டைஅப் வச்சுட்டு இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் வந்து பண்ணலாம். இல்லைன்னா தனியாக வந்து ஒரு இன்ஸ்டாகிராம்லேயோ ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ வந்து ஒரு அக்கௌண்ட் மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் வந்து உங்களோட பிஸ்னஸை வந்து ப்ரமோட் பண்ணலாம். இதெல்லாம் தான் வந்து வீட்டிலேருந்து நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தொழில்கள்னு நான் சொல்லியிருக்கேன். இதில் உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். எது உங்களால் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களால் முடியும். இதில் வேறு ஏதாவது கமெண்ட்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.